வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்கின்ற யூடியூப் சேனலிலே பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே தினந்தோறும் ஒவ்வொரு செய்தியாக சொல்லி வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும் ரிஷிகளால் கிருதயுகம் ஆரம்பிக்கும் பொழுதே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் இறந்தவர்களுடைய புகைப்படத்தை எந்த திசையில் வைக்க வேண்டும், இறந்தவர்களுக்கு வருஷா வருஷம் அவர்கள் எந்த தமிழ் மாதத்தில் எந்த திதியில் இறந்தார்களோ அந்த திதியில் அவர்களை நினைத்து அவர்களுக்கு எவ்வாறு நாம் படைக்க வேண்டும் என்பதை பற்றி வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயத்தை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு வருஷா வருஷம் அதன் பிரகாரம் செய்து அவர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவதாக நாம் அனைவரும் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், மாத்ரு தேவோ பவா, பித்ரு தேவோ பவா, ஆச்சாரிய தேவோ பவா, அதிதி தேவோ பவா. இதை தான் சொல்லிருக்கு வேதத்தில். அதாவது முதல்ல தாயார், மாத்ருனாக்க தாயார், பித்ரு தேவோ பவான்னாக்க பித்ருக்கள், தகப்பனார். ஆச்சாரிய தெய்வ பவா, ஆச்சாரியனாக்கா நமக்கு குருவாக இருக்கக்கூடியவர். அதிதி தேவோ பவா, அதுக்கப்புறமா தான் அதிதிகளாக இருக்கக்கூடிய ரிஷிகள், முனிவர்கள், இறைவன், தெய்வங்கள். தெய்வங்களுக்கு கடைசியாக தான் செய்யணும்னு சொல்லியிருக்கு. இந்த மூணுத்தையும் விட்டுட்டு நாம் தெய்வத்தின் வந்து நம்ம வந்து போனோம்னா எந்த விதத்துலையுமே பிரயோஜனமே கிடையாது. அந்த தெய்வத்தினுடைய அருள் நிச்சயமாக நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அது 100க்கு 100 உண்மை. அப்படி இந்த இறந்தவர்கள் நமது தாயாரோ தகப்பனாரோ உடம்பில் உள்ள இறந்து விட்டார்கள். அவர்களுடைய புகைப்படத்தை அனைவரும் பூஜை அறையிலே சுவாமிக்கு பக்கத்திலே வைத்திருக்கிறீர்கள். இந்த நமது தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்கிறது அப்படின்னா, என்றைக்குமே மனிதனாகப்பட்டவன் இறைவனாக முடியாது, இறைவனை விட ஒரு படி மேல். அதனால தான் நம்மெல்லாம் அகங்காரம் கொண்டு நம்ம வந்து நம்மளுடைய இஷ்டத்துக்கு நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதனுடைய அர்த்தம் தாத்பரியம் என்னங்கிறத புரிஞ்சிக்கல. இறைவன் என்ன சொல்கிறார்? இது உன்னுடைய கடமை, ஒவ்வொரு மனிதனுடைய கடமை. இந்த கடமையை செஞ்சாதான் நீ என்கிட்ட வர முடியும். அதனால் முதல்ல அவளுக்கு செய், அதுக்கப்புறமா நீ என்கிட்ட வா அப்படின்னு இறைவனாகவே சொல்லப்பட்ட ஒரு உண்மையான செய்தி இந்த செய்தி. அதனால் வந்து பூஜை அறையில் வந்து சுவாமி பக்கத்தோட முகத்தில் அவளை வந்து வைக்கக்கூடாது. முதல்ல எந்த திசையில் வைக்கணும் நல்லா தெரிஞ்சுங்கோ. அந்த புகைப்படத்தை நம்ம குடும்பத்தில் இருந்தவருடைய புகைப்படம் இருக்கும், அதை வச்சு தான் பண்ணுவோம். அந்த புகைப்படத்தை தெற்கு திசையிலே மாட்டி அவர்கள் வடக்கு பக்கமாக பார்க்க வேண்டும். அது பூஜை அறையில் இருக்கக்கூடாது, மாட்டக்கூடாது. ஒன்று நமது படுக்கை அறையிலோ அல்லது நமக்கு இது இருக்கும் விஸ்தாரமான அறை இருக்கும், அதை வந்து என்ன சொல்கிறதுனாக்கா ஹால்னு சொல்லுவாள். அதுலேயோ தெற்கு பக்கமாக ஒரு ஆணி அடித்து அதில் அந்த புகைப்படத்தை மாட்டி அவள் வந்து வடக்கு பக்கம் பார்க்கணும். ஏன் வடக்கு பக்கம் பார்க்கணும் அப்படின்னா, தெற்கே இருக்கக்கூடியவர்கள் யமன், தெற்கு பக்கம் இருக்கிறது யமன். அந்த யமனாகப்பட்ட யமலோகத்துக்குத்தான் நம்ம பித்திருக்கள் போகிறா. இறந்தால் யாருக்கு இறந்தாலும் நேராக யமலோகத்துக்கு தான் போவோம். அதனால தான் தெற்கு பக்கம் மாட்டணும். அவள் ஏன் வடக்கு பார்க்கணும் அப்படின்னா, வடக்கு பக்கம் இருக்கக்கூடியது கயா.
இதான் ஒரு மனுஷனுடைய ஆரம்பம், முடிவு. ஒருவனுடைய ஆயசானது முடிந்துவிட்டால் கயை என்று இருக்கக்கூடிய அந்த இடம், அதாவது கங்கையின் அருகையில் இருக்கக்கூடியது, அலகாபாத்தில் இருக்கிறது கயை. அந்த கயையில் தான் பித்ருலோகம் செல்லக்கூடியவர்களுக்கு கர்மாக்களை அங்கு செய்தால் அவர்கள் பித்ருலோகம் போய்விடுவார்கள். என்னதான் நரகலோகத்தில் இருந்தாலும் பித்ருலோகம் போயிடுவா. இதை தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்க உண்மைதான். வாழ்க்கையில் ஒரு முறையாவது நம்முடைய தாயார் தகப்பனார் அவர்களுக்கு, அதாவது இருவரும் மரணித்து விட்டால்தான் அங்கு போய் செய்ய வேண்டும். தாயார் இருந்து விட்டார் தகப்பனார் இருக்கார், போகக்கூடாது. தகப்பனார் இருந்து விட்டார் தாயார் இருக்கார், போகக்கூடாது. இருவருமே மரணித்து விட்டால் அந்த கையையில் போய் சிரார்த்தம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு சாஸ்திரம். ஏன் கையையில் போய் பண்ணணும்? அதனால் நம்மளுடைய 21 தலைமுறை முன்னோர்கள் இருக்கா பார்த்தீங்களா, அவ எல்லாரும் எந்த லோகத்தில் இருந்தாலும் பித்ருலோகத்துக்கு போயிடலாம். பித்ருலோகத்தில் போய் இருந்துட்டு சௌக்கியமாக ரெண்டு, ஆஹா என் பிள்ளையாகப்பட்டவன் பிரமாதமாக இந்த கையில் பண்ணி என்னை இந்த நரகத்திலேருந்து விடுவிச்சு பித்ருலோகத்தை கொண்டு போயிட்டான். அதனால் அவனையும் அவன் குடும்பம், என் பேரன் பேத்திகள், கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி எல்லாரையும் நான் நன்னா காப்பாற்றணும் அப்படின்னுட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாளாம் பித்ருக்கள். அதனால தான் வடக்கு பக்கம் பார்க்கணும். வடக்கு மற்ற திசைகளில் மாற்றி, அதாவது கிழக்கில் மாற்றி மேற்கு பார்க்குறதோ, இல்லை மேற்கு பக்கம் மாற்றி கிழக்கு பார்க்கிறதோ, இல்லை வடக்கு பக்கம் மாற்றி தெற்கு பார்க்கிறதோ, அந்த மாதிரி வச்சோம்னா அது என்ன நடக்கும்னு தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த தெற்கு திசையில் மாற்றதை தவிர மற்ற திசைகளில் நாம் மாற்றியுமே ஆனால் அதனால் பலவிதமான விளைவுகளானது நமது குடும்பத்தை வந்து சேரும்.
ஆனால் சொல்லலாம், நாங்கள் மாட்டி வச்சிருக்கோம், நாங்கள் எல்லாம் சௌக்கியமாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு காலத்தில் நாம் வந்து ஒரு நோய் நொடியோடையோ இல்லை பலவிதமான விஷயங்கள்லையோ அனுபவிக்கும் பொழுது இதனால தாங்கிறது தெரியாது. என்ன சொல்லுவான், என்னுடைய நேரம் நன்னா இல்லைன்ட்டு நேரத்து மேலே காலத்து மேலே பழிய போடுவோம். என்னதான் நமக்கு வந்து ஜாதகத்தில் வந்து நம்ம பிறந்த நேரம் சரியில்லாமல் இருந்தாலும் நம்மளுடைய தலை விதி தசையாகப்பட்டது இருந்தாலும் இந்த மாதிரி இந்த பித்ருக்களுக்கு நாம் செஞ்சுட்டு வந்தோம்னா அதை எல்லாத்தையும் அவ வந்து நிவர்த்தி செஞ்சு கொடுக்குறான்னு சொல்லியிருக்கு சாஸ்திரத்தில். நாளை இதே தலைப்பிலே தாங்கள் அனைவரும் பித்ருக்களுக்கு எப்படி படைக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்ல இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.